Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் சங்கீதம் நூற்றி பதிமூன்று ஏழு எட்டு வசனங்கள். Psalm one hundred and thirteen verses seven and eight. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். அல்லேலூயா. கர்த்தரின் அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவனா? அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிற தேவன், எளியவர்களை குப்பையிலிருந்து ஆண்டவர் உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இதே ஒத்த வசனத்தை நம்ம அன்னாளுடைய ஜெபத்துல நம்மளால வாசிக்க முடியும். ஆமென். அதே மாதிரி இங்க சங்கீதக்காரர் சொல்லுகிறாரு, ஆண்டவர் சிறியவர்கள், ஓ நான் ரொம்ப சிறியவர் அப்படின்னு நினைக்கிறோமா? The needy people, the poor people, அவர்களை கர்த்தர் புழுதி, ஒருவேளை இன்னைக்கு புழுதியில அவர்கள் இருக்கலாம், ஆனா கர்த்தர் அவர்களை அதிலிருந்து தூக்கி விடுகிற தேவன். நான் ஒரு புழுதியில இருக்கிற மாதிரி இருக்கிறேன், நான் ஒரு குப்பையில இருக்கிற மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களா பிரியமானவர்களே? ஆண்டவர் நம்மளை தூக்கி விடுகிற தேவனா இருக்கிறார். ஆண்டவர் நம்மளை உயர்த்துகிற தேவன். எந்த அளவுக்கு ஆண்டவர் உயர்த்துகிறார் பாருங்க. அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுவார். ஆமென். ஆண்டவர் பாருங்க, குப்பையில் இருக்கிற ஒரு மனுஷனை ஒரு மனுஷியை எடுத்து அவங்கள எங்க உட்கார பண்றாராம்? ஏதோ ஒரு ஆர்டினரியா ஒரு இடத்துல இல்ல, பிரபுக்களோடு கூட, ராஜாக்கள், ராஜாக்களுடைய குமாரர்களோடும் குமாரத்திகளோடும் அதிபதிகளோடும் அதிகாரத்தில் உள்ளவர்களோடும் அவர்களை சரியாக சமமாக அவர்களை அமர பண்ணுகிற தேவன். இது எப்படி முடியும்? இது கர்த்தரால முடியும். ஹல்லேலூயா. நான் இருக்கிற இந்த தாழ்வான சூழ்நிலையிலிருந்து உயர்வான சூழ்நிலைக்கு நான் போக முடியுமா அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? கர்த்தரை நம்புனீங்கன்னா ஆண்டவர் உங்களை நடத்துவார். அல்லேலூயா. அதைத்தான் இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். குப்பையில இருக்கிற சூழ்நிலைகள் நிச்சயமா ஆண்டவர் உயர்த்துவார். பிரியமானவர்களை, எத்தனையோ சாட்சிகளை நம்ம கேட்டிருக்கிறோம் இல்லையா? நம்மெல்லாம் ஒரு ஃபியூ ஜெனரேஷன்ஸ்க்கு முன்னால அப்படின்னு நம்ம யோசித்து நம்மளுடைய கிராண்ட் பேரண்ட்ஸ் கிட்டலாம் நம்ம ஸ்டோரியை கேட்டோம்னா, நம்மெல்லாம் எங்கேயோ இந்த மாதிரி இருந்தவர்கள். ஆனால் இன்னைக்கு தேவன் நம்மளையெல்லாம் உயர்ந்த ஸ்தலத்துல கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வாரத்துல ஒரு அருமையான ஒரு சகோதரினிடத்துல பேச முடிய ஆண்டவர் கிருபை செய்தார். அவங்க வந்து ஹோம்லெஸ்ஸாக இருந்தவங்க.
அவங்க சொன்னாங்க, நான் ஹோம்லெஸ்ஸாக இருந்திருக்கிறேன், நான் ஷெல்டரில் இருந்திருக்கிறேன், எனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும், எனக்கு வந்து சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருக்கிறதுனா என்ன அப்படின்னு தெரியும். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு என்னை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார் என்று சொன்னாங்க. கர்த்தரை மாத்திரம் நான் பிடிச்சிக்கிட்டேன். என்னுடைய சூழ்நிலைகளிலெல்லாம் நான் ஆண்டவரை மட்டும்தான் பற்றி கொண்டேன். என்னுடைய சூழ்நிலைகளை மாற்றினவர் அவர் என்று சொல்லி சாட்சியாய் சொன்னாங்க. எத்தனை பேர் பிரியமானவர்களே அப்படி இருக்கிறாங்க. எத்தனை பேருடைய சாட்சி அப்படி இருக்குது இல்லையா? குப்பையிலிருந்து நம்மளை தூக்கி விடுகிற தேவன். ஒருவேளை இன்னைக்கு நீங்கள் அந்த குப்பையின் அனுபவத்தில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஒரு ரொம்ப தாழ்வான இடத்துல நான் இருக்கிறேனே அப்பா என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இந்த வசனத்தை வச்சு நீங்கள் ஜெபிங்க. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார். ஆமென். ஒரு மனுஷனும் நம்மளை தூக்கி விட வராமல் இருக்கலாம். ஏன்னா நம்ம கூட எல்லாம் இருக்கும்போது அநேக நம்மை தேடி வருவார்கள், நம்மளோடு கூட உறவு கொள்ள விரும்புவார்கள், நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் வைத்துக்கொள்ள விரும்புவாங்க. ஆனால் என்னைக்கு நம்மக்கிட்ட எல்லாம் குறைவுபட்டு நம்ம புழுதியில் இருக்கிறோம் அப்படின்னு தெரிய வருதோ, நம்மளை விட்டு எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் உறவுகள், நண்பர்கள், மனிதர்கள் போய்விடலாம். ஆனால் நம்ம கூட எப்பவுமே இருக்கிறது யாரு? நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆமென். நம்முடைய தாழ்வில் நம்மளை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தாழ்வில் தான், நம்முடைய கஷ்டமான நேரத்துல தான் நமக்கு உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் யாருன்றதை புரிஞ்சு கொள்ள முடியும். உண்மையான நபர்கள் யார்? எல்லாம் இருக்கும்போது எல்லாம் நிறைய இருப்பாங்க. ஆனால் நம்ம ரொம்ப தாழ்மையில போகும்போது, புழுதியில போகும்போது, கஷ்டத்துல போகும்போது, பணம் இல்லாம, ஒன்றும் இல்லாம, கையில ஒன்றும் இல்லாம இருக்கும்போது நம்ம கூட இருக்கிறவங்க தான் உண்மையானவர்கள். அந்த உறவுகள் தான் உண்மை. அவங்கள நம்ம ஒரு நாளும் மறந்துடக்கூடாது, அவங்கள நம்ம ஒரு நாளும் விட்டுறக்கூடாது. அவங்கெல்லாம் யாருன்னா ஜெம்ஸ் மாதிரி. சிலர் பாருங்க, ஹஸ்பண்ட்ஸ் கஷ்டப்படுற நேரத்தில் ஒய்ஃப்ஸ்மார் கூடவே, மனைவிமார் கூடவே இருந்து அவங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு பெரிய இது வந்துடும், அதுக்கப்புறம் மனைவியை மதிக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில தாழ்வாக இருக்கும்போது யாரெல்லாம் நம்ம கூட நின்றார்களோ வாழ்நாள் முழுவதும் நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்கள மறக்கக்கூடாது. ஏன்னா அவங்கக்கிட்ட தேவ சாயலை நம்ம பார்க்கிறோம். தேவன் அப்படிப்பட்டவர் தான். தேவன் இந்த உலகமே மறந்தாலும், இந்த உலகமே நம்மளை குற்றம் சுமத்தினாலும் நமக்காக நிற்பவர் அவர். அல்லேலூயா. அவர் நம்மளை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிற தேவன், அவர் குப்பையிலிருந்து நம்மளை உயர்த்துகிற தேவன், அதிகாரிகளோடு அமர பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. சரி சமாக சரியாக அவங்களோடு சேர்ந்து போஜனம் பண்ணும்படி ஆண்டவர் செய்வார். இந்த வசனம் நிறைவேறும் போது இந்த வசனத்தை நீங்க நினைச்சுக்கோங்க. அப்படியாக அவங்கள கூட கூட கான்ஃபரன்ஸ் டேபிளில் பேசும்போது, இல்லை அவங்க கூட டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிடும் பொழுது, அவங்களுடைய வீடுகளுக்கு விருந்தாளிகளாய் நம்ம அழி அழை அழைக்கப்படும் பொழுது இந்த வசனத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு காலத்துல முகவரி இல்லாம இருந்த ஆண்டவரே, ஒரு சின்ன ஒரு இடத்துல ஆண்டவரே, யாருமே தெரியாத இடத்துல நான் வளர்க்கப்பட்டேன் அப்பா, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து என்னை இன்னைக்கு இந்த அளவுக்கு நீங்க உயர்த்தி இருக்கிறீங்களேன்னு சொல்லி நம்ம கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு மனிதர்கள் பண்ணுகிற தவறு என்னது? நல்லா உயர்ந்த ஸ்தலத்துக்கு போன உடனே பழசெல்லாம் மறந்துடுவாங்க. அப்படிதானே? ஆண்டவர் மறந்துட்டு தன்னுடைய சுய பலத்துல தான் இவ்வளவு தூரம் வந்துட்டோம், தன்னுடைய ஹார்ட் ஒர்க்ல தான் இவ்வளவு தூரம் நான் வந்துட்டேன் அப்படின்னு தங்களை குறித்து அவர்கள் பெருமை படுத்தி கொள்கிறார். ஆனா நம்ம அப்படி இல்லை. நம்ம கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் நம்மளை எந்த சூழ்நிலையில் இருந்தோ நம்மளை தூக்கி விட்டு நம்மளை உயர்த்துகிற தேவன், உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கிற தேவன், உயர்ந்த ஸ்தலங்களிலே நடக்க பண்ணுகிற தேவன், பிரபுக்களோடு நம்மளை உட்கார பண்ணுகிற தேவன், ஜனத்தின் அதிபதிகள். பாருங்க, யோசித்து பாருங்க, பெரிய கவர்னர்ஸ், மேயர்ஸ், பெரிய பீப்புளோட, பெரிய பதவியில இருக்கிறவங்களோட கூட ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? நம்மளை உட்கார பண்ணுகிற தேவன். இன்னைக்கு ஒருவேளை நீங்க ஒரு குப்பையில இருக்கிற அனுபவத்தை போல இருக்கிறீங்களா? ஒரு புழுதியில நான் இருக்கிறேனே ஆண்டவரே அப்படின்ற ஒரு அனுபவத்துல நீங்க இருக்கிறீங்களா? காலங்கள் மாறும், சீக்கிரத்துல உங்க சூழ்நிலை மாறும். நம்ம கர்த்தரை மாத்திரம் நீங்க சார்ந்து கொள்ளுங்க, ஆண்டவரை மாத்திரம் பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவரே, இந்த வசனத்தை நான் எழுதிக்கிறேன், இந்த வசனத்தின்படி என் வாழ்க்கையில நடக்கும், என் பிள்ளைங்க வாழ்க்கையில நடக்கும். இன்னைக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, ஆனா ஒரு நாள் வருகிறதப்பா, அவர்கள் பிரபுக்களோடு உட்காருகிற நாட்கள் வரும், அந்த நாளை நான் காண வேண்டும் என்று சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமா அப்படியே எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். மனுஷரால் அது கூடாதது, ஆனா தேவனால எல்லாம் கூடும். ஆமேன். சங்கீதம் நூற்றி பதிமூணு ஏழு எட்டு வசனங்கள். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் இந்த காலை வேளையில நம்ம ஜெபிக்கலாமா?